ஏசு அற்புதமான ஆண்டவர் மனிதனோடு வாசம் பண்ணுகிறவர் அவர் எங்கேயோ உட்காந்து கொண்டு மலையில் காடுகளில் எங்கேயோ உட்காந்து என்ன தேடி வா அப்படி சொல்லுகிற ஆண்டவர் அல்ல ஜனங்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் நம்ம வீட்டுக்கு நம்மோடு வந்து வாசம் பண்ணுகிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவர் அவர் அவர் தான் சொல்ல அவன் வீட்டுக்கு நான் வர்றேன் உன் ஆசிர்வதிப்பேன் என்பதாக இது கற்பனையாக எடுத்துக்கப்பட்டது அல்ல இது மாதிரி அநேகருக்கு நடந்திருக்கிறது அநேகருடைய வீட்டுக்குள்ளே இயேசு வந்து அற்புதம் செய்த அப்படிப்பட்ட பலரை எனக்கு தெரியும் நான் அவளை சந்தித்திருக்கிறேன் ஆண்டவர் அவளை நேரடியாக வந்து சந்தித்திருக்கிறார் தேவ பிள்ளைகளை அறிந்து கொள்ளணும் எபிரையர் பதிமூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் எபிரையர் பதிமூன்று ரெண்டில் அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு அப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு அந்நியர் வர்றாங்க யாருன்னே தெரியாது ஏழைகள் வர்றாங்க பசியோட அவங்கள உபசரிங்க அன்பு காட்டுங்க அவங்களுக்கு ஒரு உணவு கொடுத்து அனுப்புங்க ஏன்னா சில சமயம் தேவ தூதர்கள் கூட அந்நீர் போல நம்ம வீட்டுக்கு வருவாங்களாம் வசனத்தில் இருக்குது அந்நீரை உபசரிக்க மறவாதிருங்கள் அதனாலே சிலர் அறியாமல் தேவ தூதரையும் உபசரித்தது உண்டு ஆண்டவர் ஒரு தேவ தூதரை கூட நம்ம வீட்டுக்கு அனுப்புவார் அவரே வருவார் இயேசுவே நம்ம வீட்டுக்கு வருவார் உங்களுக்கு தெரியாது அதனால் வீட்டு வருகிற யாரையும் காயப்படுத்தாதங்க அற்பமா எண்ணாதங்க அவங்கள உபசரிக்க மறவாதுங்க சரி எல்லாத்துக்கு மேல என்னன்னா இயேசு நம்ம வாழ்க்கையில நம்முடைய வீட்டுக்கு வரணும் அவர் வந்து என்னங்க ஆசிர்வாதம் தருவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலாவது லூக்கா பத்தொன்பது அதிகாரத்துல இயேசு சொல்லுகிறா சகையு என்ற ஒரு மனிதன் பெரிய செல்வந்த பெரிய பதவியில் இருக்கிறார் நிம்மதி இல்லை சமாதானம் இல்லை அவன் வீட்டுக்கு யாரும் போக மாட்டாங்க அவன் பாவின்னு சொல்லி ஊரார் ஒதுக்கி வச்சிருந்தாங்க இயேசு சொல்லுகிறார் நான் உன் வீட்டுக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்கிறார் அவன் இயேசு அழைச்சி கொண்டு போகிறான் மனம் திரும்புகிறான் தன் பாபத்தை அறிக்கை செய்து சாஸ்திரிகளில் பாதி ஏழைகளுக்கு கொடுக்குறேன் யார்கிட்டையாவது அநியாயமாய் வாங்கியிருந்தார் நாலத்தனியாக திரும்ப கொடுக்குறேன் மனம் திரும்பின உடனே இயேசு சொல்கிறார் இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ராட்சிப்பு வந்தது அப்போ ஆண்டூர் கொடுக்குற பெரிய அவங்க வீட்டுக்கு வந்தவர் கொடுக்குற ஆசிர்வாதம் ராட்சிப்பும் பாவ மன்னிப்பு பாவத்தில் இருந்து விடுதலை சாபத்தில் இருந்து விடுதலை இதுதான் முதலாவது நமக்கு தேவை இந்த ஆசிர்வாதம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்படணும் நீங்கள் ரட்சிக்கப்படுறீங்க உங்கள் வீட்டில் என்ன ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்கல்ல கணவர் ரட்சிக்கப்படலை மனைவி ரட்சிக்கப்படலை பிள்ளைகள் ரட்சிக்கப்படலை அல்ல தாய் தகப்பன் மாமனார் மாமியார் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள இன்னும் ரட்சிக்கப்படாமல் யாரும் இருக்கிறாங்கல்ல ஒரு வாக்கு கொடுக்கிறார் நீயும் உன் வீட்டாரோ ரட்சிக்கப்படுவீங்க அப்போஸ் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல கத்தராக இயேசுகிற சு விசுவாசி அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்ப நீ ஒருவர் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டால் முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும் அதுதான் தேவர் திட்டம் உன்னுடைய முழு குடும்பமும் ரட்சிப்பின் திட்டத்துக்களை வந்துவிட்டார் அதனால் இந்த வருஷம் உங்களுடைய குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட போகிறது இந்த வருஷம் உடைய குடும்பத்திற்கான ரட்சி வருடம் அதனால உங்களுடைய முழு குடும்பமும் ரட்சிக்கப்பட நீங்கள் ஜெபிக்கணும் விசுவாசிக்கணும் ஆண்டு உரை துரிக்கணும் தினந்தோறும் ஒரு ஐந்து நிமிடம் அதுக்காக ஜெபிக்கணும் உங்களுடைய வீட்டில் ரட்சிக்கப்படாத பேரை எழுதி வைத்து தினமும் ஒரு ஐந்து நிமிஷம் கை வைத்து ஆண்டு உரையை நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கிறீங்க என் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் எல்லாரும் உடைய பிள்ளைகளாக மாறணும் எல்லாரும் ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ளே வரணும் எல்லாரும் வருகைக்கு ஆயத்தப்படணும் அதிலே நீங்கள் கவனம் செலுத்தணும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அபிஷேகம் பெறணும் ஜெபிக்கிறவங்களாக மாறணும் எங்கள் வீடு ஒரு ஜெபிக்கிற வீடாக மாறணும் துதிக்கிற வீடாக மாறணும் எப்போவுமே எங்கள் வீட்டில் சத்தம் துதிர் சத்தம் கேட்டதுன்னா கத்தருடைய பிரசன்னம் ஏன்னா இனி வருகிற காலம் கொடிதான காலம்னு சொல்லியிருக்கிறார் கொள்ள நோய் ஒரு பக்கம் பரவும் பூமி அதிர்ச்சியின் பாதிப்பு இயற்கையினால் உண்டாகிற பாதிப்பு ஒரு பக்கம் பெருகும் யுத்தங்கள் அதனால் உண்டாகிற பாதிப்புகள் அழிவுகள் ஒரு பக்கம் உண்டாகும் மிருகங்களால் உண்டாகிற பாதிப்பு தமிழ்நாட்டிலே நான் நேற்றுக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வந்து சிறுத்தைனால் பாதிக்கப்பட்டவங்க செத்து போன கருடி வந்து கொண்டு போட்டு விட்டது யானை வந்து அட்டகாசம் பண்ணி வீட்டெல்லாம் இண்டித்து விட்டது இந்த செய்தி எல்லாம் வந்துகிட்டே இருக்கிறத பார்க்குறோம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் உலக அளவில் கொள்ளுங்கள் எல்லா இடமும் இந்த மாதிரி பாதிப்புகள் கடைசி காலம் குடிய காலம் அப்போ நீங்கள் பாதுகாக்கப்படணும் வீடு பாதுகாக்கப்படணும் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் ஒரே வழி ஜபம் உங்கள் வீடு ஜப வீடாக மாறணும் துதிக்கிற வீடாக மாறணும் ஆனால் தான் குடும்ப பண்ணுங்கன்னு சொல்லுகிறோம் நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் திங்கட்கிழமை தவிர சத்யன் டிவியில் காலை ஆறரிலேருந்து ஏழு வரைக்கும் குடும்ப ஆசிர்வாத ஜபம்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம் நானே உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து குடும்பமாக ரெண்டு பாட்டு வேத வசனத்தை தியானித்து ஜபிப்பது உங்கள் கிராமம் வட்டார மக்களுக்காக சபைக்காக ஜெபிச்சுட்டு அப்புறம் உங்கள் ஃபேமிலிக்காக ஜெபிப்பார் குறிப்புகள் எழுதி வைத்து இந்த குடும்ப ஆசிர்வாத திட்டத்தில் எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு குடும்பங்கள் இணைஞ்சிருக்கிறாங்க எண்பத்தி ஐயாயிரத்தி எழுநூறு குடும்பம் ஆண்டு ஒரு அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் நான் தனித்து ஜெபிக்கும் போது சொன்னார் குடும்பங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஜபம் பண்ணு கடைசி காலத்தில் சாத்தான் குடும்பங்களை குறிவைக்கிறான் குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புவான்னு சொல்லி இந்த குடும்ப ஆசிர்வாத ஜப திட்டத்தை ஏற்படுத்தினோம் தினமும் நீங்கள் ஜெப கொடுவில் இந்த எண்பத்தையாயிரத்தி எழுநூறு குடும்பத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அவங்களுக்கு விவரம் எல்லாம் இருக்கிற தினமும் அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம் உங்கள் குடும்பத்துக்கு ஜெபிக்கணுமானா இந்த திட்டத்தில் நீங்கள் சேரலாம் குடும்ப ஆசிர்வாத ஜெப திட்டம் ஃபேமிலி பிளஸிங் ப்ரேயர் பிளான் இருக்க எந்த காணிக்கையும் கிடையாது கட்டணமும் கிடையாது இலவசமாக நீங்கள் சேரலாம் ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன கண்டிஷன் தெரியுமா நீங்கள் குடும்ப ஜபம் பண்ணணும் உங்கள் வீட்டில் குடும்ப ஜமம் பண்ணினா நாங்களும் உங்களுக்காக ஜம் பண்ணுவோம் நீங்கள் ஜபிக்காமல் நாங்கள் அவங்களுக்காக ஜபிக்கணும் அது ஆசீர்வாதம் வராது காசு கூடத்தில் ஆசீர்வாதம் வாங்க முடியாது முதல்ல ஜெபிக்கணும் உங்கள் ஜபத்தை அவர் எதிர்பார்க்கிறார் அதனால் தினம் ஒரு இருபது நிமிஷம் உங்கள் வீட்டில் மனைவி பிள்ளைகள் எல்லாம் உட்கார்ந்து ரெண்டு பாட்டு பாடுங்க பைபிள்ல இருந்து ஒரு அதிகாரத்தை ஆளுக்கு அஞ்சு வசனமாக வாசிங்க ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க முதல்ல உங்கள் கிராமம் உங்கள் பட்டணம் உடைய சபை பாஸ்டர் போதகர் எல்லாருக்காக ஜெபிச்சுட்டு கடை நாள் தேசத்துக்காக ஜெபிச்சுட்டு கடைசியில் உங்கள் ஃபேமிலிக்காக அந்த தேவைகள் எல்லாத்தையும் ஜோமானுங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவருக்கும் ஜெபிக்க சான்ஸ் கொடுங்க அப்போது இருபது நிமிஷம் போகிறோம் நீங்கள் குடும்ப ஜம்ம நடத்தின ஒரு மணி நேரம் பாட்டு படிச்சுல ரிட்டையர்டாகி வயசான பாட்டியம்மா தாத்தா இருப்பாங்க அவங்களுக்கு நேரம் போகாது உட்காந்து அந்த நாலு பாட்டு அஞ்சு பாட்டு பாடினா மற்றவங்க ஸ்கூலுக்கு போகணும் காலேஜுக்கு போகணும் வேலைக்கு போகணும் அவங்கெல்லாம் இந்த குடும்ப ஜனத்துக்கு நான் வரலன்னு போயிடுவாங்க தயவுசெய்து பெரியவங்க பொறுத்துக்கொள்ளுங்க இருபது நிமிஷம் போதும் நீங்கள் டைம் அதில் நீங்கள் டைம் இருந்தால் ராத்திரில உட்காந்து ஒரு மணி நேரம் நல்லா பாட்டு பாடி சிலர் ஒரு மணி நேரம் குடும்ப ஜெபம் பண்ணுறாங்க இரவில் வந்து தப்பு கிடையாது சிலர் காலையில்னா அவசரமாக வேலைக்கெல்லாம் போவாங்க சிலர் காலையில் சில மாலையில் உங்களுக்கு எது வசதியோ குடும்பமாக உட்காந்து கட்சிக்கணும் இந்த குடும்ப ஜெபம் பண்ணி பாருங்கள் உங்கள் குடும்பத்தின் மேலே தேவடைய பாதுகாப்பு இருக்கும் நோய் வராது பாதிப்பு வராது பிசாசன்கறிகள் அணுகாது வேத வசனத்துக்கு வீட்டில் முக்கியத்துவம் கொடுத்து பிள்ளைகளோட வசனத்தை ஷேர் பண்ணி உங்கள் வீடு எப்போவும் தெய்வ பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கணும் இல்லை இந்த கணவர் ரட்சிக்கப்படல பையன் ரட்சிக்கப்படல வர மாட்டேன் ஜபத்துக்கு பரவாயில்ல ரட்சிக்கப்பட்ட ரெண்டு பேர் இருக்கீங்கள தாயும் மகளும் ஜிபி மிளகால் போடுங்க அவங்கள்ட்ட சண்டை போடாதங்க நீங்கள் ஜபத்துக்கு வர்றதில்ல குடும்ப ஜபத்துக்கு வராதனால விளங்காது போ இதெல்லாம் பேசாதங்க தயவுசெய்து இந்த சண்டை போடுறதை நிறுத்திட்டு யார் வருவாங்களோ நீங்கள் ஒரு ஆள் தான் வருவீங்கன்னா ஒரு ஆளாக பாட்டு பாடி குடும்பம் பண்ணுங்கள் என்ன நடக்குன்னு பாருங்கள் உங்கள் குடும்பம் முழுதும் ஒவ்வொரு தராக ஜெபிக்க வந்துடுவாங்க நீங்கள் சண்டை போட்டுலாம் குடும்ப ஜபத்தை நடத்த முடியாத ஆசீர்வாதம் வராது இதை விட்டுட்டு சாந்தமாக பொறுமையாக சகித்து கொண்டு வரக்கூடியவங்கள வச்சு ஜபிக்க ஆரம்பிங்க சொல்லுங்கள் நான் கட்டாயம் குடும்ப ஜபத்துக்கு வரணும் அப்போ குடும்ப ஆசீர்வதிக்க ஒரு செய்தியை சொல்லுங்கள் நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க சொல்ல சொல்ல கத்திரவங்களுடைய மனதை மாற்றுவார் குடும்ப ஜபம் என்ற குடும்பங்கள் பாதுகாக்கப்படும் நீங்கள் அந்த குடும்ப ஆசீர்வாத ஜப திட்டத்தில் இணைய விரும்பினா எங்களோட தொடர்பு கொள்ளலாம் நீங்கள் தொடர்பு கொண்டு ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்டால் இந்த ஃபார்ம் உங்களுக்கு அனுப்புவோம் இதுக்குள்ள மூணு காரியம் இருக்கிறது ஒன்று இந்த குடும்ப ஆசிர்வாத ஜபத்திட்டன்னா என்ன அந்த ஜபன்னா என்ன எதுக்கு ஜெபிக்கணும் எப்படி ஜெபிக்கணும் ஏன் ஜெபிக்கணும் ஒரு சின்ன பேம்புலெட்டு தான் அப்புறம் உங்களுடைய குடும்பத்தை குறித்த விவரங்களை ஃபில்அப் பண்ணி அனுப்பணும் உங்களுடைய பெயர் முகவரி உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க பிள்ளைகள் என்ன படிக்கிறாங்க எல்லா விவரம் கையெழுத்துட்டு அனுப்பணும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணால் போகிற பின்னால் உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ ஒட்டி அனுப்பலாம் உங்களுடைய ஜபக்குறிப்பு எங்களுக்கு வீடு கட்டுகிற காரியம் இருக்குது கடன் பிரச்சனை இருக்குது அதை எழுதி அனுப்பிட்டீங்கன்னா ஜெபக்குழுவில் இதை வைத்து ஜெபிப்போம் இதை அனுப்பும் போது இதுக்குள்ளேயே ஒரு கவர் வைப்போம் ப்ரௌன் கலரில் இதை இதை நீங்கள் ஃபில்லப் பண்ணி இதுக்குள்ளே வச்சு அனுப்பிடலாம் நீங்கள் அவ்வளோத்துக்கு மேலே மடிக்காத இதை உள்ளே வச்சு அட்ரஸ் எழுதி அஞ்சு ரூபா ஸ்டாம்ப் ஓட்டி அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உங்களுடைய ஜப திட்டத்தில் உங்களை வைத்துக் கொள்வோம் நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கு என்னென்ன காரியத்துக்கு எப்படி ஜெபிக்கணும் முதல்ல குடும்பத்தினுடைய சமாதானத்துக்காக ஜெபிக்கணும் ஒன்று ரெண்டாவது குடும்பத்தினுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்கணும் மூன்றாவது குடும்பத்தின் ஆசிர்வாதம் இதெல்லாம் எதுப்படி வசனத்தை வைத்து எப்படி ஜெபிக்கணும் இது உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் இப்படி நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுடைய ஜெபம் குடும்பத்தை பாதுகாக்கும் உங்க கூட நாங்களே இணைந்து ஜெபம் செய்வோம் நம்ம அப்படி இணைந்து ஜெபிக்கும்போது கத்தருடைய பாதுகாப்பு உண்டாகும் ஒவ்வொரு திங்கக்கிழமையே சத்தியன் டிவியில காலையில் இருந்து ஏழு வரைக்கும் இந்த ஜபத்தில் நீங்கள் குடும்பமாக பங்கு பெறுங்க உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நாங்களும் இணைந்து பாட்டு பாடி வசனத்தை தியானத்தை ஜபிக்கிறோம் எல்லா திங்கக்கிழமையும் ஆனால் எல்லா நாளும் நீங்கள் குடும்ப ஜம் பண்ணணும் திங்களும் மட்டும் அல்ல நீங்களே இணைந்து கொள்ள உங்களை உற்சாகப்படுத்துகிறேன் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள் ஃபோன் நம்பரில் பேசுங்கள் இந்த ஃபார்ம் அனுப்பி வைப்பாங்க சரியா அடுத்தது அப்போ குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும் இதான் தேவ திட்டம் இந்த வருஷம் குடும்பம் ரட்சிக்கப்படும் ரெண்டாவது மத்த எட்டாதுகார பதினாலு பதினைந்து வசனத்துல இயேசு பேதருவின் வீட்டுக்கு வருகிறார் அங்கே வந்தபோது அவனுடைய மாமி ஜரமாயி இருக்கிறாங்க இயேசு வந்த உடனே அந்த ஜுரம் சாதாரண காய்ச்சல் கிடையாது அது மரணத்தை பிறப்பித்து விடும் ஒரு கொடிய ஒரு காய்ச்சல் மரணத்தை கொண்டு வரக்கூடிய வியாதி அதனால் படுக்கையில் இருக்கிறாங்க இயேசு வீட்டுக்குள்ளே வந்த உடனே அவங்களை தொட்டு குணமாக்கினார் வியாதி போய்விட்டது அவங்க எழுந்து பணிவிடை செய்தாங்க நோயற்ற வாழ்வை குறைவிற்று செல்வோம் நிறைய குடும்பத்தில் வியாதி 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 இல்லாத நாளையில் ஆஸ்பத்திரி தின ஆஸ்பத்திரி சம்பாதிக்கிற பணம்லாம் ஆஸ்பத்திரிக்கு செலவாகுறது அது தெய்வ சித்தம் இல்லை உங்களுடைய குடும்பத்தை குணமாக்கி பாதுகாக்க ஆண்டோர் விரும்புகிறார் நீங்கள் அதுக்காக ஜெயிக்கணும் அதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து தவறாமல் வேதத்தை தியானித்து ஜெபிச்சா கத்தருடைய பாதுகாப்பு இருக்கும் அதாவது சின்ன சின்ன வியாதி அந்த சீசனுக்கு ஏற்றபடி காய்ச்சல் வரும் போகும் சின்ன தலைவலி வரும் சின்ன சின்ன காரியெல்லாம் நம்ம இந்த கிளைமேட்டு சேஞ்சினால் வரும் போகும் அதெல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை ஆனால் நிரந்தரமாக வியாதி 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 ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி மருந்து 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 இந்த வாழ்க்கை இயேசு அதை விரும்பலை உங்களுக்கு சுகம் கொடுத்து நீங்கள் ஆரோக்கியமாய் வாழ ஆண்டவர் விரும்புகிறார் அதற்கு உங்களை ஒப்பு கொடுத்து நிச்சபிக்கணும் உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரை நிச்சயபிக்கணும் ஃபஸ்ட்டு தூங்க வேண்டிய நேரம் தூங்கணும் சாப்பிட வேண்டிய நேரம் சாப்பிடணும் அதிக சாப்பாடும் மிகுதியான சாப்பாடும் வியாதியை கொண்டு வரும் அது நான் அனாவசியமான சாப்பாடு வியாதியை கொண்டு அதெல்லாம் செய்யாதபடி ஆரோக்கியமாக உணவு இருந்தால் கொள்ளணும் கண்டதை சாப்பிட்டு உங்களுடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளக்கூடாது இது தேவனுடைய ஆலயம் அதில் கவனம் செலுத்தி சுகம் வேணும்னு கேளுங்க எல்லா வியாதியும் மாற்றுவோம் பரம்பரை வியாதியெல்லாம் மாறும் சாபம் மாறி பூரண சுகம் குடும்பத்தில் உண்டாகும் மூன்றாவது அதாவது அதாவது சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஏழில் ஆண்டு என்ன சொல்றாரு உங்களுடைய வீட்டுக்குள்ளே அரண்மனைக்குள்ளே சமாதானமும் சுகமும் உண்டாகிருக்கும் வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்கணும் சுகம் ரட்சிக்கப்பட்ட சமாதானம் வரும் ஆண்டு ஒரு வியாதியெல்லாம் போது சுகம் அதனால் ஒரு வீடுன்னு இருந்தால் அங்கே சுகமாக இருக்கணும் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறோம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிலாம் பணம் செலவு பண்ணுவது இல்லை ஏசு எங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் தந்திருக்கிறார் என் குடும்பத்தோர் பாதுகாக்கிறார் இதுதான் ஆண்டுடைய விருப்பம் நீங்கள் அதில் கவனம் செலுத்தி ஜெபிச்சு வசனத்தின்படி நடக்க அர்ப்பணிச்சிங்கன்னா பாதுகாப்பு இருக்கும் நானே உன் பரிகாரியாக இருக்கிற கத்தர்ன்னு சொல்லியிருக்கிறார்ல யாத்திராம பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனத்தில் ஆண்டு சொல்ல நானே உன் பரிகாரியாகிய கத்தர் இகித்தருக்கு வரப்பண்ணே வியாதிகளில் வரப்பண்ணேன் அதெல்லாம் உண்மைதான் ஆனால் அதை நடக்கணும் என்ன செய்யணுமா நீ உன் தேவநாயகிய கத்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செவியானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியாமங்கள் நியமங்கள் யாவை கை கொண்டால் நான் எகிப்தியிற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் நானே உன் பரிகாரியாக கத்தர் எப்போ பாதுகாப்பு உண்டாக இருக்கும் வசனத்தின்படி வாழ நம்ம ஒப்பு கொடுக்கணும் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கணும் வசனத்தின்படி வாழணும் நம்ம வந்து வசனம் தான் நமக்கு வந்து சட்ட புஸ்தகம் இதை மீது நான் தேவனுடைய பாதுகாப்பு போய்விடும் இதை குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் போதிக்கணும் சொல்லணும் வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கணும் அப்போது உங்களுடைய குடும்பத்தின் மேலே ஆண்டோடைய பாதுகாப்பு இருக்கும் வியாதிகள் இந்த போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டு சுகமாக்கிய நடத்தி கொண்டே இருப்பார் அதனால் ஆரோக்கியமான ஒரு குடும்பமாக அந்த ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணி செலவு பண்ணி நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை அந்த மாதிரி க செலவு பண்ணி வேதனைப்படக்கூடாது இந்த வருஷம் நீங்கள் சொல்ல குடும்பெல்லாம் பண்ணும் ரெண்டாவது ஆரோக்கியமான வருஷம் நாங்கள் நல்ல சுகபலனாக இருக்கணும் வசனத்தின்படி வாழுவோம் நீங்கள் வசனத்தை கீழ்ப்படி கேரண்டி கிடையாது எந்த வியாதியும் உங்களை தாக்கும் விசாசு ஈஸியாக உள்ள நாளையவாக உங்களை ஒரு வழி பண்ணிடுவான் வசனத்தின்படி வாழ உங்களை ஒப்பு கொடுக்கணும் மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னு சொன்னால் கடன் இல்லாத வாழ்வு நிறைய பேர் கடன் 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 வட்டிக்கு சம்பாதிக்கிற பணம்லாம் வட்டிக்கே போயிடுது என்னங்க வாழ்க்கை இது நிறைய கிறிஸ்தவங்க ஆசிர்வதிக்கிற ஒரு ஆண்டவர் இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு கடன் அதாவது கடன் பிரச்சனை வேறு சாதாரண கடன் வேறு ஒரு வீடு கட்டுறோம் முழுசமாக பணம் சேகரித்து வீடு கட்டோம்னா அதுக்கு இருபது முப்பது வருஷம் ஆயிரும் அப்போ நம்ம கொஞ்சம் பணத்தை வச்சு பேங்கில் லோன் எடுத்து கட்டுறோம்னா தோறும் இஎம்ஐ கட்டிடுவோம்னா தகுதிக்கு ஏற்றபடி அது வந்து பேங்க் லோன் எடுத்து கட்டிடுவீங்க அது ஓகே அது பிரச்சனை இல்லாமல் இருக்க வரைக்கும் கடன் பிரச்சனை சம்பாதிக்கிற பணம் எல்லாம் வட்டிக்கே போகுது ஒன்னு மிச்சமே இல்லைன்னா சம்திங் ராங் அது வந்து ஒரு சாபக் கிரியே கூட இருக்கலாம் கடன் வாங்குகிற பழக்கத்தை முதல்ல நிறுத்தணும் அவசியம் இல்லாமல் கண்டது ஒரு தேவை வந்துட்டால் உடனே யார் கடன் கொடுப்பா யார்கிட்ட வாங்கலாம் இது நல்ல பழக்கமே கிடையாது முதல்ல கடன் வாங்க மாட்டேன்னு தீர்மானிக்கணும் அப்போ ஒரு தேவை வந்தால் என்ன பண்ணுறது வழங்கல் போடுங்க குடும்பமாக ஜெபிங்க உபவாசம் பண்ணுங்க ஆண்டு விட்டு கேளுங்க கணவன் மனைவி கணவன் மனைவி ஒரு மனப்பட்டு இந்த தேவை சந்தேனி ஜெபிச்சு அப்போதான் நடக்கும் நீங்கள் ஒரு மனம் படுறதில்ல மனைவி கிட்ட மறைக்கிறது புருஷன்கிட்ட மறைக்கிறது ஒரு மன புருஷன் வாங்குற சம்பளம் மனைவிக்கு தெரியல மனைவி வாங்குகிற சம்பளம் புருஷனுக்கு தெரியல எப்படி நீ நினைக்கிறீங்க முதல்ல ஒரு மனப்படுங்க நீங்கள் ஒரு மனைப்பட உங்களை தாழ்த்துங்க கணவன் மனைவி உங்களை தாழ்த்தி ஒப்பக்கொடுத்து ஒரு மனைப்படணும் நான் பிடிச்ச நான் இருப்பேன் நீ பிடித்த பிடியில் நீ இருந்தால் குடும்பத்துக்குள்ளே ஆசீர்வாதம் வராது நீங்கள் என்னதான் பக்தியாக இருந்தாலும் ஒரு மனப்பட்டு தாழ்த்தி நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம் ஏ சற்பத செஞ்சு பாருங்கள் கடனே இருக்காது உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும் அதுக்கு ஒப்பு கொடுக்கணும் பாருங்கள் ஏசுக்கிற இந்த ஊழியத்தை கடன் இல்லாமல் ஆசீர்வாதமாக நடத்துகிறார் இவ்வளோ பில்டிங் கட்டி பேங்கில் நான் போகலை பேங்க் மேனேஜர்ஸ் என்ன தேடி வந்தேன் இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டுறீங்க நீங்கள் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க உங்களுக்கு எவ்வளவு நாள் கடன் தருகிறோம் நாங்கள் கடன் வாங்கி கட்ட மாட்டோம் முழங்கால ஆண்டவர் தர தரதான் செய்வையான்னு சொல்லிட்டேன் நான் நீங்கள் முதல்ல கடன் வாங்குற பழக்கத்தை நிறுத்துங்க அப்படின்னா கடன் பிரச்சனை விடுதலை ஆகும் இந்த வருஷத்தோட கடனே இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழணும்னு சொல்லுங்க நீங்கள் தைரியமாக சான்றி சொல்லணும் எனக்கு கடனே கிடையாதுங்க ஏசு எங்களை ஆசீர்வாதம் வச்சிருக்கிறார் இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை இது இல்லாமல் நீங்கள் பேசுகிற அந்நிய பாஷைக்கு என்ன அர்த்தம் ஆண்டவர் ஏசு ஜீவனோடு இருக்கிறோம் அந்நிய பாஷை என்ன அர்த்தம் கடன் பிரச்சனைகள் இருந்து கொண்டு ஒரு ஆகிடுங்க இந்த வருஷத்தோட கடனை வாங்கக்கூடாது கடன் இல்லாத வாழ்க்கை ஆண்டவர் தருவார் அதான் ஒரு வாழ்க்கை உங்களுடைய தேவையை சந்திப்பார் அதனால அதில் சிக்கி கொள்ளாதபடி இன்னைக்கு சிபிக்க போகிறோம் உபாகமே இருபத்தெட்டு பன்னெண்டுல சொல்லுகிறார் நீ கையிட்டு செய்கிற எல்லாத்தையும் ஆசீர்வதிப்பேன் நீ கடன் வாங்குவதில் கடன் கொடுப்பாய் அந்த வாழ்க்கையை தருவாஜபம் நாங்களும் ஒரு கடைசியாக இயேசை நாற்பத்தி நாலு மூன்றில் ஆண்டு சொல்கிறாரு உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசிர்வாதத்தை ஊற்றுவேன் சந்ததியின் ஆசிர்வாதம் நான் அவன் ஆசிர்வதிப்பேனால ஒரு சந்தேதி ஆசீர்வதிப்பேன் குழந்தை இல்லைங்க நினைக்கிறீங்களா இந்த வருடம் கற்பத்தின் கனியை கொடுத்துவங்களை ஆசீர்வதிப்பார் அதுக்கு இப்போ நம்ம செபிக்க போகிறோம் இந்த நான்கு விதமான ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்தில் உண்டாக செபிக்க போகிறோம் முழங்கால் படிங்க கருத்தா இப்போ முழங்கால் படியிடுங்க ஆண்டோருக்கு முன்னால் முழங்கால் படிக்கிறீங்களா முழங்கால் படிக்கிடுங்க ஃபேமிலியாக இந்த வருஷம் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட எல்லாம் முழங்கால் படியிட்டு ஒவ்வொன்றா செபிக்க போகிற முதலாவது என் குடும்பம் ரட்சிக்கப்படணும் எங்கள் வீட்டில் ரசிக்கப்படாதவங்க இருக்கக்கூடாது எல்லாருமே ரட்சிக்கப்படணும் அபிஷேகம் வரணும் ஜெபிக்கிறவங்களாக இருக்கணும் எங்கள் வீடு ஒரு ஜப வீடாக இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் எங்கள் வீட்டில் குடும்ப ஜபம் நடக்கணும் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் கணவருக்கு மதுபானம் குடிக்கிறார் பிள்ளைகள் மதுபானம் குடிக்கிறார் சண்டை போடாதங்க குறை சொல்லாதங்க நீங்கள் இப்படி இருந்தால் விளங்காதெல்லாம் பேசாதுங்க பொறுமையாக இருந்தோம் ஜெபம் மட்டும் பண்ணுங்கள் ஆண்டவர் ஒரு முளை எல்லோரும் அப்படியே வலதுகரம் வைத்துங்க வலதுகரம் வயித்துங்க ஜெபிங்க ஏசுவே எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் நீயும் உன் வீட்டார ரஷ்டிக்கப்படுவீங்கள வாக்கு கொடுத்துருக்குறீங்க அப்போது சிலர் பதினாறு முப்பத்தொன்று அந்த வாக்கத்தை எங்கள் வீட்டில் நிறைவேறணும் இந்த வருஷம் எங்க குடும்பமே ரட்சிக்கப்படணும் என் கணவர் ரட்சிக்கப்படணும் என் பிள்ளைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் என் மனைவி ரட்சிக்கப்படணும் எங்க வீட்டில் இருக்கிற எல்லோரும் ரட்சிப்பென் அனுபவத்துக்குள்ளே வரணும் பரிசுத்த ஆவினால நிரப்பப்படணும் ஜெப ஆவினால் நிரம்பணும் எங்க வீடே ஒரு ஜெப வீடா இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் குடும்ப ஜெபம் நடக்கணும் எங்கள் வீட்டில் எப்பொழுதும் உங்கள் பிரசன்னம் இருக்கணும் எல்லாரும் ரட்சிக்கப்படணும் எல்லாரையும் தொடங்காத ஆண்டு வர ஜெபிங்க பாரத்தோட ஜெபிங்க கருத்தா ஜெபிங்க அம்மா ஜோமானுங்க ஜோமானுங்க ஆண்டவர் தொடுகிறார் உங்க குடும்பமே இந்த வருஷம் ரட்சிக்கப்படும் ஆண்டு இந்த பிள்ளைகளோடு இணைந்து ஜெபிக்கிறப்பா இந்த குடும்பத்தோடு இணைந்து உடைய ஊழியக்காரனாய் ஜெபிக்கிறேன் இயேசுவே என் கணவரை ரட்சையும் என் மனைவிய ரட்சியும் என் பிள்ளைகளை ரட்சியும் அபிஷேகம் பண்ணனை ஜெபிக்கிறாங்களே அந்த ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுக்கிற தேவன் அல்லவா குடும்பமே ரட்சிக்கப்படணும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரட்சிக்கப்படணும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் அந்த வாக்கு நிறைவேறணும் இந்த வீடு ஜப வீடாக இருக்கணும் துதியின் வீடாக இருக்கணும் இந்த வீட்டை சுற்றிலும் வேலி அடைத்த பாதுகாக்கணும் கொள்ள நோய்கள் தீமைகள் வராதபடி நீங்கள் ஆசீர்வதிக்கணும் இயேசுவின் நாமத்தில் ரட்சி காண்டு வர எல்லாரையும் ரட்சி காண்டு வர எல்லாருக்கும் ரட்சி அனுபவத்தை கொடுங்க பரிசு தாவினாலே நிரப்பங்க ஜப ஆவியை கொடுங்க வருகைக்கு எங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க வருகைக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஆயத்தப்படுத்துங்க எல்லாருக்கும் இந்த உணர்வு வரட்டும் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் நாமத்தில் தொடுங்காண்டு வரேன் சர்ச்சைக்கு வராத என் குடும்பத்தின் மக்களை தொட்டு எல்லாரும் சர்ச்சைக்கு வரணும் ஆராதிக்கணும் அந்த மாற்றம் மறட்டும் ஆண்டவரை வரை ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் ஜபத்தை கேட்கிறான் சிலர் ஜெபிக்கிறீங்க என் கணவர் இன்னும் கிறிஸ்தவர் அல்லாதவர் அந்த அவர் கிறிஸ்தவர் அல்லாதவராக இருக்கனால இயேசு அவருக்கு பிடிக்காதுன்னு ஆனால் இயேசு உங்கள் ஜெபத்தை கேட்டு அவருக்குள்ளே மாற்றத்தை உண்டாக்க போகிறார் அவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட போகிறாங்க அவங்க எல்லாம் இயேசு அறிந்து கொள்ள போகிறாங்க உங்கள் ஜெபம் உங்களுடைய கண்ணீர் குடும்பத்தையே மாற்ற போகிறது ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க கரமயத்து இயேசுவைய குடும்பம் முழுவதும் இந்த ஆண்டு ரட்சிக்கப்பட போகிறாரு எல்லாரையும் ரட்சத்தை சாட்சியாக போறீங்க நான் விசுவாசிக்கிறேன் இந்த வாக்கு தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறேன் எங்க வீட்டுக்குள்ள வந்து எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க நன்றி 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 ஆண்டு வரை ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமே நாமே அடுத்து வியாதி இல்லாத குடும்பமாக இருக்கணும்ட் எங்கள் வீட்டுக்குள்ளே இந்த வருஷம் வியாதி இந்த நோய் நொடிகள் இருக்கக்கூடாது சாபங்கள் இருக்கக்கூடாது பரம்பரை வியாதி இந்த பரம்பரை வியாதியெல்லாம் இருக்கக்கூடாது இந்த சாபத்தை மாற்றுங்க இந்த வியாதி இல்லாத ஒரு குடும்பம் ஒரு ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கணும் உங்களுடைய அரண்மனைக்குள்ளே சுகம்னு சொன்னீங்களே அந்த சுகம் எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கணும் நீங்கள் வாங்க பேத வீட்டுக்குள்ளே வந்து வியாதியை மாற்றினீங்க என் குழந்தைகள் என் கணவர் பிள்ளைகள் எல்லா நோய்களை மாறி நாங்கள் குடும்பமாக ஆரோக்கியமாக இருக்கணும் எல்லாம் வலதுக்கார முயத்துங்க ஜோமண்ணுங்க வியாதி உள்ளவங்க இருந்தாங்க மேலே கை வையுங்க இயேசுவே

நாங்கள் இயேசுவின் குடும்பம் இயேசுவின் சந்ததி உம்முடைய ஆசிர்வாதம் நாங்கள் வீட்டுக்குள்ள இருக்கணும் இனி இந்த இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி எல்லாம் வெள்ளக்கட்டும் இயேசுவின் ரத்தத்தை வீட்டுக்குள்ளே தெளிக்கிறோம் உம்முடைய தள்ளும்புள்ள கரம் எங்களுடைய குடும்பத்தில் எல்லாரையும் தொடட்டும் தொடட்டும் குழந்தைகளை தொடட்டும் கணவரை தொடட்டும் மனைவியை தொடட்டும் பெற்றோரை தொடட்டும் இயேசு கரசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும் ஜெபிங்க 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 இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க இயேசுவின் ரத்தத்தை தெளிங்க வியாதியை கொண்டு வருகிற ஆவியெல்லாம் வெள்ளக்கட்டும் வியாதியை கொண்டு வருகிற பிசாசின் குறுகியர்கள் குடும்பத்தை விட்டு வெள்ளக்கட்டும் இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் தெளிக்கிறோம் ஆண்டவர் சொல்லுகிறார் சிலருடைய வீடுகளுக்குள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் இருக்கிறது ஜாதகம் இருக்கிறது மந்திர பொருள் இருக்கிறது மந்திரிக்கப்பட்ட தாயத்துகள் இருக்கிறது அப்புறப்படுத்துங்க அப்புறப்படுத்துங்க ஆண்டவர் அதெல்லாம் நாங்கள் தூக்கி போடுகிறோம் இனி ஜாதகத்துக்கு அங்கே வீட்டில் இடமில்லை மந்திரிக்கப்பட்ட தாயத்து பொருட்களுக்கு இடமில்லை இந்த சாபங்கள் எல்லாம் வீட்டை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தின் சொல்லுங்க சொல்லுங்க வாய் திறந்து அதெல்லாம் நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம் வியாதியெல்லாம் விலகட்டும் சாபக்கட்டுகள் எல்லாம் அறுக்கப்பட்டுட்டோம் எங்கள் குடும்பத்துக்குள்ள வியாதி இல்லாத ஒரு ஆசிரியர் ஆசிர்வாதம் எங்கள் வீட்டில் வரட்டும் ஏசுவின் நாமத்தில் சொல்லுங்கள் வாய் திறந்து சொல்லுங்கள் சகோதரி நீங்க எடுத்து போடுங்க ஜாதகத்தை எடுத்து போடுங்க கத்தர்களோடு பேசுகிற சங்கீதா நீங்க ஜாதகம் பார்த்து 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 குடும்பத்தில் சாபம் தானே நடந்து கொண்டு இருக்கிறது எடுத்து போடுங்க ஏசுவின் நாமத்தில் சங்கீதா அப்பொழுது உங்களுடைய குடும்பத்துக்குள் ஆசிர்வாதம் வரும் என்று கத்தரி பொழுது உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறான் விஜயகுமாரி ஆண்டவர் இயேசுங்களோடு பேசிக் கொண்டு இருக்கிறான் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க தவறான நம்பிக்கைக்கு இடம் கொடுத்து இதில் தப்பல ஜபமும் பண்ணுவோம் இதுவும் இருக்கட்டும் சொல்றீங்க அப்படி கிடையாது

விடுதலை பெற்றுக்கொள்றீங்க பரம்பரை நோய்கள் மறைகிறது இயேசுவே ஸ்தோத்ரன் சொல்லுங்க விடுதலைக்காய் நந்தீங்க வீட்டுக்குள்ளே தேவ பிரசனம் இருக்கட்ட நோய்கள் எல்லாம் விலகி போகட்டும் வியாதி கட்டுகள் அறுக்கப்படுகிறது வியாதி படுக்கைகள் மாறுகிறது இப்போ விடுதலை இப்பொழுது விடுதலை நீங்க பெற்றுக்கொள்றீங்க விடுதலை பெற்றுக்கொள்றீங்க இப்பவே இப்பவே அமலன் அமலன் என்கிற ஒரு சகோதரனுடைய ஜபம் கேட்கப்பட்டது உங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா நோய் நொடிகள் விலகுகிறது சாபக் கட்டுகள் அறுக்கப்படுகிறது அசுத்தாவி விலகுறது அமலன் இயேசுவுக்கு நந்தினு சொல்லுங்க நந்தினி ஆண்டு துதிங்க துதிங்க அகிலன் அகிலன் என்று சகோதரர் அமலன் என்று சொன்ன உடனே என்னை தானோ என்று எண்ணி நீங்கள் அகில அகிலன் ஆண்டோடைய கரம் உங்களை தொடுகிறாரு உங்கள் வீட்டை விட்டு அந்த சாப கிரிகள் அப்புறப்படுத்தப்பட்ட நோய்கள் மாறுகிறது இயேசுவுக்கு நன்றின்னு சொல்லுங்கள் நன்றின்னு சொல்லுங்கள் இசைக்கு முத்து இசைக்கு முத்து ஜெபம் ஜபம் விசுவாசத்தோட இயேசுவை என் வீட்டுக்குள்ளே வாரு விடுதலை தாருன்னு ஜெபிச்சுங்க இயேசு விடுதலை தருகிறார் இசைக்கு முத்து ஆண்டவருக்கு நன்றின்னு சொல்லுங்கள் வாய் திறந்து ஆண்டவரை துதிங்க விடுதலை பெற்றுக்கொள்கிறீங்க இப்பொழுது இயேசுவுக்கு நன்றி இயேசுவுக்கு நன்றி இயேசுவுக்கு நன்றின்னு சொல்லுங்கள் மில்டன் மில்டன் என்கிற சகோதரர்

வாங்காதபடி உம்மை சார்ந்து வாழ்வோம் உண்மை விசுவாசித்து வாழ்வோம் அந்த வாழ்க்கை கடன் இல்லாத வாழ்க்கை தாரும் இந்த வருஷம் கடன் இல்லாத வாழ்க்கையாய் மாற்றும் எல்லா கடனும் இயேசுவின் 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 நாமத்தில் நாமத்தில் கடைசியாக கற்பத்தின் ஆசீர்வாதம் இந்த வருஷம் குடும்பத்தை ஆசிர்வதிக்கணும் குழந்தை செல்வ வேணும் ஆண்டு வரை கணவன் மனைவி கை கோரித்து பண்ணுங்க இல்லாட்டா நீங்க சகோதரி வலதுகரம் வைத்த ஜோமனுங்க கருத்தா ஜபிங் ஆண்டு வரை என் சந்ததியை பெருக பண்ணும் உமக்காக வளர்க்க ஒரு குழந்தையை தாரும் இந்த வருஷம் இந்த ஆசிர்வாதத்தை தந்தை ஆகணும் உமக்காக நாங்கள் வளர்க்கணும் உமக்காக வளர்க்க ஒரு குழந்தையை தாரும் எங்கள் இஷ்டப்படி வளர்க்க மாட்டோம் நீர் விரும்புகிறபடி வளர்ப்போம் அண்டு அதற்காக ஒரு குழந்தையை தாரு சொல்லி ஜெபிங்க கணவன் மனைவி ஜோமனுங்க ஜோமனுங்க இயேசுவே உமக்காக வளர்க்க நீ பிரியமானபடி வளர்க்க ஒரு குழந்தையை தாரு ஜோமனுங்க அண்டு இந்த வருடம் இவருடைய சந்ததி பெருகணும் இயேசுவின் நாமத்தில் சந்ததி பெருகணும் அந்த வாக்குத்தத்தை நிறைவேறணும் இந்த சகோதரனுடைய கண்ணீர் துடைக்கப்படணும் இந்த மகனுடைய துக்கம் மாற்றப்படணும் உமக்காக வளர்க்க குழந்தை செல்வத்தை தரணும் அந்த சாப கட்டுகள் மாறணும் குழந்தை ஆசிர்வாதத்தை தடுக்கிற போர்லாத ஆவிகள் வெள்ளகட்டும் சர்ப்பத்தின் ஆவிகள் வெள்ளகட்டும் சத்தனுடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும் விடுதலை உண்டாகட்டும் ஆசிர்வாதத்தின் தடைகள் வெள்ளகட்டும் இயேசுவின் நாமத்தில் கணவன் மனைவி கொலை ஒருமனம் உண்டாகட்டும் ஒருமனமாய் ஜபிக்கிற கருமையை தாரும் பொருளாத சத்தனுடைய கிரியை அழிக்கப்படட்டும் குழந்தை செல்வத்தை அருளை கத்தர் ஆசிர்வதியும் ஆசீர்வதியும் ஒவ்வொருவரை கத்தர் ஆசீர்வதி ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கு அற்புதம் செய்யுங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டு வரை தடைகளை மாற்றி குழந்தை செல்வத்தை அருளி ஆசிர்வதிங்க எல்லாரும் வலதுகாரம் வைத்துங்க ஆண்டு வரை எங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க எங்கள் வாழ்க்கையில் வாங்க எங்கள் ஆஃபீஸில் வாங்க எங்கள் பிஸ்னஸ் ஸ்தலத்துக்குள்ளே வாங்க ஆண்டு வரை எங்கள் தொழில் செய்கிற இடத்துக்குள்ளே வாங்க எங்கள் வாழ்க்கையில் எல்லாம் நீங்கள் கூடவே இருக்கணும் ஆண்டு வரை இந்த வருஷம் வாக்கு கொடுத்தபடி எங்களோடு கூட இருந்து எங்களை தாங்கி நடத்த முடிய வசனத்தின்படி வாழ கிருபை கொடுங்க நம்முடைய வார்த்தையின்படி வாழ அர்ப்பணிக்கிற கூட இருந்த நடத்துங்க நீர் இந்த வருஷம் தேசத்தில் இந்த பிள்ளைகளுக்கு வாக்கப்படின சகல் ஆசீர்வாதங்களும் சம்பூரணமாய் உண்டாகட்ட ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க பாஸ்டர்மார்களை சுவிசேஷகர்களை தீர்க்க தரிசிகளை மிஷினர்களை ஆசீர்வதிங்க இந்த வருடம் கொடுத்த தரிசனங்களை நிறைவேற்றி கொடுங்க எல்லா தடைகளும் மாறட்டும் சபைகள் வளர்ந்து பெருகட்டும் ஊழியங்கள் பெருகட்டும் திரளான ஆத்துமாக்களை கொடுத்த ஆசீர்வதியும் தேவைகளை சந்தியும் இந்த வருடம் நெரும்பி வழிகிற ஆசீர்வாதமும் ஆத்மாக்களும் நெரும்பி வழியும்படி ஆசீர்வதிங்க கத்தர் ஆசீர்வதிதற்காய் ஸ்தோத்திரம் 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 எல்லா கரமைத்தையும் நன்றி சொல்லுங்கள்